வணக்கம், welcome to my channel. உய்ய ஒரே வழி உடையவர் திருவடி. ஆழ்வார்களுடைய வரலாற்றை இந்த தொகுப்புல நம்ம பார்க்கலாம். ஆழ்வார்கள் 12. ஆழ்வார்கள் பெருமாளையே தன் முதல் கடவுளாக வணங்குகின்றனர். பெருமாளை பற்றி பாடல்கள் பல பாடியுள்ளனர். அந்த பாடல்களின் தொகுப்பே 4000 திவ்ய பிரபந்தம் அப்படின்னு சொல்லப்படுது. பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார், திருமழிசை ஆழ்வார், நம்மாழ்வார், பெரியாழ்வார், ஆண்டாள், தொண்டரடிப்பொடி ஆழ்வார், குலசேகர ஆழ்வார், திருப்பாணாழ்வார், மதுரை கவி ஆழ்வார், திருமங்கை ஆழ்வார், இவர்களே 12 ஆழ்வார்கள் ஆவார்கள். அந்த 12 நமக்கு தந்த அருள் என்ன, இந்த உலக மக்களுக்கு காட்டிய கருணை என்ன என்பதை பற்றியும் அவர்களின் வரலாற்றை பற்றியும் இந்த தொகுப்புல நம்ம பார்க்கலாம். பெருமாளின் பெருமையை சொல்லக்கூடிய ஆழ்வார்களின் திவ்ய சரித்திரத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி முதல் ஆழ்வார்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் அவர்களுக்கு பெருமாள் எவ்வண்ணம் அருள் புரிந்தார் அப்படிங்கிறத ஒரு சின்ன கதை மூலம் தெரிஞ்சுக்கிட்டாலே ஆழ்வார்கள் எவ்வளவு உயர்வு பெற்றவர்கள் என்பதை நாம உணர்ந்து கொள்ள முடியும். இந்த கதை நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சிலருக்கு தெரியாமலேயும் இருக்கும். 3 ஆழ்வார்களோடு தொடர்புடைய கதை என்பதால முதல்ல இந்த கதையை பார்த்துட்டு நாம் அவங்களோட வரலாற்றை பார்க்கலாம். முதல் ஆழ்வார் பொய்கை ஆழ்வார். இவர் பல இடங்கள்ல போய் பெருமாளை தரிசிச்சுட்டு திருக்கோவலூர் போறார். அப்போ அங்க ஒரே மழை. அங்க பிருகண்டு மகரிஷி இடைக்கழியில தங்குறாரு. அங்க ஒருவர் படுத்துக்கலாம். அப்ப அங்க அவர் படுத்துட்டு இருக்கும்போது பூதத்தாழ்வார் வரார். வந்து கதவை தட்டின உடனே இவரும் திறந்து பார்த்துட்டு வர சொல்றாரு. பூதத்தாழ்வார், இங்க ஒருவர் தான் படுக்கலாம் போல அப்படின்னு கேட்கிறாரு. அதற்கு பொய்கை ஆழ்வார், ஒருவர் படுக்கலாம், இருவர் அமரலாம், நம்ம 2 பேரும் இங்க அமர்ந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரும் பெருமாளை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல மூன்றாவதா ஒரு ஆள் திரும்பவும் வந்து யாரோ கதவை தட்டுறாங்க. யாருன்னு பார்த்தா பேயாழ்வார். என்ன இங்க உள்ள கூப்பிடுறாங்க. பார்த்துட்டு இங்க 2 பேர் தான் அமரலாம் போல இருக்கே அப்படின்னு பேயாழ்வார் கேட்டதும் 2 பேரும் சொல்றாங்க, ஒருவர் படுக்கலாம், இருவர் அமரலாம், மூவர் நிற்கலாம், நம்ம 3 பேரும் இங்க நின்றுக்கிட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. 3 பேரும் பெருமாளை பத்தி பேசிக்கிட்டு இருக்கும்போது யாரோ அவங்கள இடிக்கிற மாதிரி இருந்துச்சு. யாரோ இடிக்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பொய்கை ஆழ்வாரும் பூதத்தாழ்வாரும் தன் பாடல்களாலேயே விளக்கேத்துறாங்க. முதல்ல பொய்கை ஆழ்வார், வையம் தகலியா வார்க்கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக செய்ய சுடராழி அடிக்கே சூட்டினேன் சொல்மாலை இடராழி நீங்குகவே என்று. பூதத்தாழ்வார், அன்பே தகலியா ஆர்வமே நெய்யாக இன்புருகு சிந்தை இடிதிரியாக நண்புருகி ஞான சுடர் விளக்கேற்றினேன் நாரணர்க்கு ஞானத்தமிழ் புரிந்த நான் அப்படின்னு 2 பேரும் பாடல் பாடிய உடனே தீபம் வந்து மலர்கின்றது. அப்போ
பேயாழ்வார்
பெருமாளை பார்த்ததும் திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் திகழும் அருக்கன் அணிநிறமும் கண்டேன் செருக்களிரும் பொன்னாழி கண்டேன் புரிசங்கம் கை கண்டேன் என்னாழி வண்ணன்பால் நின்று.
இப்படி மூவரும் பாடி முடிக்கிறாங்க. அங்க அருகே நிற்கக்கூடிய பெருமாளை கண்டு மகிழ்கிறார்கள். பாம்பனை மீது பள்ளி கொண்ட பரந்தாமன் இங்க பக்தர்களின் பேச்சை கேட்பதற்காக இங்கு வந்து தானும் இடிபட்டு நின்றார். தானும் இவர்களும் ஒன்றுதான் என்று காட்டிய வரலாறு இந்த அற்புதமான வரலாறு. இந்த ஆழ்வார்கள் பெருமக்கள் எங்கே அவதாரம் செய்தார்கள், அவருடைய அருள் ஆற்றல் எவ்வண்ணம் இருந்தது என்பதை நாம தொடர்ந்து தெரிஞ்சுக்கலாம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.